அனைவருக்கும் வணக்கம். நாம இந்த வீடியோவில் திண்டுக்கல்ல அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான வந்து லேஅவுட் வந்து பார்க்கலாம். திண்டுக்கலுக்கு மிக அருகாமையில் இருக்க அந்த லேஅவுட்டு ஒரு சூப்பராக வந்து நம்ம வந்து டெவலப் பண்ணியிருக்கோம். நேரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். எக்ஸாக்டாக திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு மூணே கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்கு. ரொம்ப நியரஸ்ட்டாக அமைஞ்சிருக்கனால உங்களுக்கு வந்து ரோடு அக்சஸ்லாம் இருந்தாலும் சரி, இல்லை மற்ற எல்லா கன்வீனியன்ட்டுக்குமே சூப்பராக வந்து வரும். திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எக்ஸாக்டாக ஒரு ரெண்டே கிலோமீட்டரில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்கும். ரொம்ப நியரஸ்ட்டாக வந்து ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும். சைட்லேருந்து பார்த்தாலே நமக்கு ரயில்வே ஸ்டேஷன் தெரியும். அவ்வளோ நியரஸ்ட்டாக இந்த சைட் அமைஞ்சிருக்கு. பக்கத்துலேயே வந்து திண்டுக்கல் மெடிக்கல் காலேஜ் வந்து நியூவாக கட்டின மெடிக்கல் காலேஜ் அமைஞ்சிருக்கு. ஹாஸ்டல்ஸும் பக்கத்தில் வந்து நியரஸ்ட்டாக இருக்குது. இந்த சைட்டை வந்து பொறுத்த வரைக்கும் சுற்றியுமே வீடுகள் இருக்கும். அதே மாதிரி உடனே வீடு கட்டுறதுக்கும் சரி, இல்லை நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காண்டி சைட் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சைட் வந்து ஒரு பெஸ்டபுள் ஆப்ஷனாக இருக்கும். இந்த இடத்துல நம்ம நாற்பது அடி road, drainage facility, solar lamp எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். சைட்டுக்குள்ளேயுமே நம்ம வந்து சொந்தமாக ரெண்டு வீடுகள் வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் சேல்ஸ்க்காண்டி. ஸோ எல்லா இடத்துலையுமே வீடுகள் போட்டால் அந்த இடம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து டெவலப் ஆகுன்றது எல்லாத்துக்குமே தெரியும். ரெண்டு வீடுகள் கட்டினோடனே நல்லா வந்து உங்களுக்கு ஒரு பீக் இருக்கும். அடுத்தடுத்து வீடுகள் போடுறதுக்கும் நம்ம நிறைய வந்து வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து ஒரு ஒரு முதலீடுக்கு தேடுறீங்க, இல்லை வந்து நான் வந்து ஒரு வீடு கட்டுறதுக்காண்டி பர்பஸ்க்காண்டி திண்டுக்கல் பக்கத்துலேயே வந்து சைட் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கம்பல்சரி இந்த சைட் வந்து உங்களுக்கு சூசபிளாக இருக்கும். சைட் பார்க்குறதுக்கும் எங்கள்கிட்டயே வந்து வாகன வசதி உண்டு. நீங்கள் நேரில் இந்த சைட் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு பிடிக்கும். ஸோ வந்து பாருங்கள், சைட்டுக்கு அப் அப்ரோச்சாக ஒரு ரெண்டு மூணு ரோடு வந்து பார்த்தீங்கன்னா நத்த ரோட்லேருந்து வ வரலாம். ஸோ ரெண்டு மூணு ரோடு வந்து நமக்கு வந்து ஃபெசிலிட்டிஸ் வந்து இருக்குது. இந்த சைட்டை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு மறக்காமல் வந்து கால் பண்ணுங்கள். சைட்டோட ஸ்பெசிஃபிகேஷன் பார்க்கலாம். சைட்டில் வந்து டிடிசிபி அப்ரூவ் வாங்கியிருக்கோம். அதே மாதிரி லீகல் ஒப்பீனியன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணும்போதே கம்பல்சரி வந்து லீகல் ஒப்பீனியன் வந்து நம்ம கொடுத்துருவோம். ஸோ மெடிக்கல் காலேஜ் வந்து தெரியுது, நீங்கள் பார்க்க முடியும். சிறுமலை நல்லா அட்ஜாயிண்ட்டாக நல்லா வியூ பாயிண்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த சைட்லேருந்து நமக்கு வந்து S R V school, Soundararaja Soundararaja school, seventh day school, Aruljothi Vallalar school மற்ற எல்லாமே இருக்கும். சோலார் ஸ்ட்ரீட் லைட்டு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து ஃபுல்லாக பாருங்கள். நல்ல பெரிய பெரிய ரோடு, நாற்பது அடி ரோடு, முப்பது அடி ரோடு, இருபத்தி நாலு அடி ரோடு, அந்த மாதிரி வந்து பெரிய பெரிய ரோடு வந்து கொடுத்துருக்கனால உங்களுக்கு நாளைக்கு ஃபியூச்சரில் நீங்கள் வந்து ஒரு காரோ இல்லை பெரிய வந்து எவ்வளோ பெரிய வெஹிக்கிள் வந்தாலும் நம்ம சைட்டுக்குள்ளே உங்களுக்கு வந்து டிராஃபிக் இருக்காது. அந்தளவுக்கு நம்ம வந்து ஃபியூச்சர் பிளான் பண்ணி நம்ம பெரிய பெரிய ரோடாக வந்து நம்ம சைட்டில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். சைட்டை பார்த்தாலே உங்களுக்கு வந்து நல்லா தெரியும். நல்ல டெவலப்மெண்ட் பிளேஸில் ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக நீங்கள் சைட் வாங்கணும் அப்படின்னா இந்த சைட்டை வந்து நீங்கள் கம்பல்சரி நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். இடத்த நேரில் பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா தோணும். கம்பல்சரி வந்து நம்ம உங்களுக்கு இதாக இருக்கும். ஸோ இந்த சைட்டை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா கீழே நம்பர் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடுகள், லேண்டு அதோட டீட்டெயில் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் லோக்கலில் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து இடம் வந்து பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னா எங்கள்கிட்டயே வந்து வாகன வசதி இருக்குது. நீங்கள் கீழே நம்பர் கால் பண்ணாலே உங்களுக்கு வந்து நம்ம சைட்டை வந்து நம்ம ஃப்ரீயாக வந்து நம்ம சைட்டை வந்து காமிப்போம். மிக்க நன்றி. Thank you.